அசிங்கமா பண்ணாதீங்கம்மா.
தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களில் ஒருவனாகிய நான் Reporter Premkumar. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ப்ராப்ளம் யூடியூபர் இர்ஃபான் ப்ராப்ளம் பண்ணி மாட்டிக்கிட்டே இருக்காரு ரீசன்ட் டைம்ஸில். இர்ஃபான் வந்து மாட்டக்கூடாத ஆள்கிட்ட, கண்ணில் படக்கூடாத ஆள்கிட்ட கண்ணில் பட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். பாலிமர் நியூஸ்காரன் போட்டு பொழந்து வருத்தி எடுத்துகிட்ருக்கான். இப்படி பாலிமர் நியூஸ்காரன் வந்து இர்ஃபானை விரட்டி விரட்டி அடிக்கிற அளவுக்கு இர்ஃபான் என்ன பண்ணான்? பண கொழுப்பில் ஆடிட்டு இருக்கிற இர்ஃபான் என்ன மாதிரி காரியத்தை பண்ணியிருக்காருன்ற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேடி ஓசி சோறு நிதம் தின்று, எங்கெல்லாம் ஓசி சோறு கிடைக்குமோ அங்கெல்லாம் போய் சாப்பிட்றது. யூடியூபர் இர்ஃபான் இப்போ என்ன பண்ணாருன்ட்டு பார்க்கலாம். அதாவது அவர் என்ன பண்ணாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்து வந்தார் அப்படிங்கிறத நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ரூபாய் மில்க் பிக்கீஸோடைய வேல்யூ என்னன்ட்டு அந்த இர்ஃபானுக்கு நல்லா தெரியும், ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இர்ஃபானுக்கு. ஆனால் இப்போ இருக்கிற இர்ஃபானுக்கு பண கொழுப்பும் சரி உடம்பு கொழுப்பும் நல்லா ஏறி போய் இருக்கிறதுனால எந்த விதமான ஃபீலிங்ஸையும் அவரால் புரிஞ்சுக்கிட முடியல அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அஞ்சு ரூபாய் மில்க் பிக்கீஸ் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் ஒரு மில்க் பிக்கீஸ் பாக்கெட்டை வாங்கி வீடியோ போட்டு அது மூலமாக மேலே வந்திருக்கு அப்படின்ட்டு அவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த அவர் ஒரு இடத்துக்கு போனோடனே வந்த இடத்த மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். அன்றைக்கு காலத்தில் யூடியூபர் இர்ஃபானுடைய தந்தையார் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் அப்படின்ட்டு அவர் சொல்கிறதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு சொகுசு காரில் உட்காந்துக்கிட்டு பல ஏழைகள், அதாவது யூடியூபர் இர்ஃபான் அப்பா மாதிரி இருக்கிற பல ஏழைகளை இன்றைக்கு அவமானப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு யாரும் மறுப்பு தெரிவிக்க முடியாது என்று நினைக்கிறேன். இன்றைக்கு பல பேர் யூடியூபர் இர்ஃபானுடைய அந்த ஒரு இர்ஃபான் வியூஸ் யூடியூப் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருக்காங்க. I am proud to be unsubscribe from YouTuber Irfan channel அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரத்துக்கு அவர் பண்ணுற அளவுக்கு என்னதான் பண்ணி வச்சான் அப்படின்ட்டு சொல்கிறேன். எந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணாருன்னு ஃபஸ்ட் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அசிங்கமாக பண்ணாதீங்க, உங்களுக்கு கொடுக்க தான் வந்திருக்கோம், பொறுமையாக இருங்க. அந்தா அந்தா அதுங்க ரெண்டு நிற்குதுங்க பாரு, அதுங்களுக்கு கொடுத்துட்டு போவோம்.
பண்றீங்க, அசிங்கமா பண்ணாதீங்கம்மா. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கம்மா. ஏமா விடுங்கம்மா, எப்பா குடுக்கறாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க? அவ எப்படி பண்றா பாத்தியா?
நல்ல வார்த்தைகள் இர்ஃபான் அவர்களே. சரி, இதெல்லாம் அவர் சொன்னதெல்லாம் ஓகேங்க. நான் இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, வெறும் கான்ட்ரவர்சிக்காக மட்டும்தான் யூடியூபர் இர்ஃபான் இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்ருக்காரு. பேபி ஜெண்டர் வேல் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேபியோடைய தொட்டு தொப்புள் கொடி வெட்டினதாக இருக்கட்டும், பல சர்ச்சைகளில் சிக்கிய யூடியூபர் இர்ஃபான் இப்பொழுதும் சர்ச்சையில் தான் சிக்கியிருக்காரு. இதெல்லாம் வந்து வேணும்னே கொழுப்பெடுத்து பண்ண விஷயமா தான் நான் இதை பார்க்குறேன். ஒரு பப்ளிசிட்டிக்காண்டி வியூஸுக்காண்டி பண்ண விஷயமா தான் நான் இதை பார்க்குறேன். சரி ரைட்டு, தெரியாமல் ஒரு உங்கள் ஒய்ஃப் மேலே கைப்படுது, நீங்கள் கோவத்தில் பேசிட்டீங்க அப்படின்னே வச்சுக்கிட்டாலும் எடிட்டிங்கில் அதை தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதை நீங்கள் எடுத்துருக்கலாமே. அப்படி இல்லாட்டி நீங்கள் எடிட் பண்ணும் பொழுது எடிட்டர் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாமே, இல்லாட்டி நீங்கள் எடிட் பண்ணிட்டுனா நீங்களே அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாமே, இது வந்து தப்பாக கன்வே ஆகுது அப்படிங்கிறத.
கொஞ்சம் கூட அதை யோசிக்காமல் அந்த ஒரு சென்ஸே இல்லாமல் நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டீங்க. அது கிட்டத்தட்ட ஒரே நாளில் one point five million views அடிச்சுட்டு போயிட்டு. அப்படி போன வீடியோவில் அவ்வளோ ஹேட்டர்ஸ் வர ஆரம்பித்தாங்க, அவ்வளோ அன்சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பித்தாங்க, அவ்வளோ மக்கள் உங்களை எதிர்க்கிறாங்க. இவ்வளோ எதிர்ப்புகள் வருதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் அந்த வீடியோவை இன்னும் டிலீட் செய்யாமல் வைத்திருப்பது ஏன்? வெறும் பணத்திற்காக மட்டும். வீடியோ டிலீட் செய்து விட்டால் யூடியூப்லேருந்து வரக்கூடிய பணம் வராது. நீங்கள் சாரின்னு கேட்டு மற்றொரு வீடியோ பதிவு செய்கிறீங்க. சாரின்னு கேட்டு தப்பை உணர்ந்து நீங்கள் ஏன் வீடியோவை டிலீட் பண்ணல? இன்னும் அந்த வீடியோ யூடியூப்பில் அப்படியே இருக்குது, வியூஸ் போயிட்டுருக்கு. சரி, அப்படியே நீங்கள் தெரியாமல் பண்ணாலும் நீங்கள் எடிட்டிங்கில் தூக்கியிருக்கணும், இல்லாட்டி அதை பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கட்டும். இன்ட்ரோலேயே நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்காண்டி நீங்கள் இன்ட்ரோலேயே நீங்கள் அதை வச்சுருக்கிறீங்க. அந்த ஒரு அசிங்கமாக பேசாதீங்க, சி அசிங்கமாக பண்ணாதீங்க, தொட்டு தொடாதீங்க, உள்ள கையை நீட்டாதீங்க, இப்படிப்பட்ட வரிகளை நீங்கள் இன்ட்ரோலேயே வச்சுருக்கிறீங்க. அப்போனா நீங்கள் எந்த ஒரு மைண்ட் செட்டில் அந்த வீடியோ போட்டிருப்பீங்க அப்படிங்கிறத எங்களால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. வெறும் பப்ளிசிட்டிக்காண்டி போட்ட வீடியோவாக தான் நான் அதை பார்க்குறேன். கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு ஒரு முறை யூடியூபர் இர்ஃபான் இப்படி பண்ணுறது ரொம்ப தப்பாக தான் எனக்கு தெரியுது. நீங்கள் இப்படி ஏழை மக்களை அசிங்கப்படுத்தி ஒரு வீடியோவை வெளியிடுவதற்கு ஒரு ஹெல்ப்பாக பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. சரி, அப்போ நீ வந்து கேபிஒய் பாலா அவர்கள் உதவி பண்ணுறாரு, அவர் வீடியோ போடுறாரு, அதுவும் தப்பு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. கேபிஒய் பாலா அங்கே இருக்கார், இவர் இங்கே இருக்கார். கேபிஒய் பாலா அவருடைய வருமானத்திலேருந்து உதவி பண்ணுறாரு, இவர் வருமானத்துக்காக உதவி பண்ணுறாரு. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இர்ஃபானை தயவு செஞ்சு கேபிஒய் பாலாவுடைய சத்தியமாக கம்பேர் பண்ணாதீங்க, அந்த அண்ணன் லெவலே வேறு. அதுலேயும் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசிட்டு அந்த மக்களை வந்து கொடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லாமல் ஜாலியாக வந்து கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்காங்க ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து காரில் வச்சுக்கிட்டு. இதெல்லாம் எவ்வளோ தவறான விஷயம் அப்படிங்கிறத இன்னும் புரிஞ்சிக்காமல் இருக்காங்களே அப்படிங்கிறத எனக்கு வருத்தமாக இருக்குது. அதை புரிய வைக்கிற விதமாக தான் மக்கள் அனைவரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காங்க இர்ஃபான் யூடியூபரோடைய சேனலை. தயவு செஞ்சு நீங்களும் போய் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண கொழுப்பெடுத்த மிருகங்கள் இனிமேல் இருக்கக்கூடாது. இப்படி தான் போய் பாலா அண்ணன் டீம் ஒருத்தர் போய் கேட்டாங்க, நீங்கள் ஏன் வீடியோ எடுத்து போகிறீங்க, பப்ளிசிட்டிக்காக தானே? ஆமாம், நான் பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறேன், நான் பண்ணுறதை பார்த்து இன்னும் ஒரு நாலு பேர் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன் அப்படின்னாரு. இப்போ யூடியூபர் இர்ஃபான், ப்ராப்ளம் யூடியூபர் இர்ஃபான் பண்ணதை பார்த்து பலரும் இதை பண்ண ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பப்ளிசிட்டிக்காண்டி. இதுதான் பப்ளிசிட்டி. இர்ஃபான் பண்ணதான் பப்ளிசிட்டி, பாலா அண்ணன் பண்ணது பப்ளிசிட்டி கிடையாது. இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறோம்னா உதவியை வாங்குறவங்கள எவ்வளோ கேவலமாக வேணால் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு கெட்ட முன்னுதாரணமாக இந்த வீடியோ பதிவிடப்பட்டிருக்கிறது. இதை கூடிய சீக்கிரம் யூடியூப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட வேண்டும். வெறும் யூடியூப் வருமானத்திற்காக யூடியூபர் இர்ஃபான் இன்று வரை அந்த வீடியோ டெலிட் செய்யாமல் வச்சிருக்கிறார். வியூஸ் நிறையா போயிட்டே இருக்குது. கான்ட்ரவர்சி ஆக ஆக மக்கள் போய் அங்கே போய் சேனலில் போய் பார்த்துட்டு இருக்காங்க. நான் யூடியூபர் இர்ஃபானுடைய சேனல் பக்கமே போனது கிடையாது. ஆனால் இந்த ஒரு கான்ட்ரவர்சி வரும்பொழுது மட்டும் என்னதான் அவர் பண்ணி வச்சிருக்காருன்ட்டு நான் போய் பார்ப்பேன் அப்படின்ட்டு மக்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க.
இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணிட்டு வராரு. நான் அடித்து சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் மூணு மாதம் கழித்து இதே மாதிரி பிரச்சனையை ஏதாட்டும் ஒன்று இழுத்துட்டு வருவார். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு ஒரு ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கார். இவர் பண்ணுற வேலைக்கு கேஸ் வாங்குகிற டிடிஎஃப் வாசன் அண்ணன் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ட்டு தோணுது. என்ன தான் எவ்வளோ கேஸ் வாங்கினாலும், எவ்வளோ ஹேட்டர்ஸ் இருந்தாலும், எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பார், எத்தனை குழந்தைகளை படிக்க வச்சுருப்பார், எத்தனை பேருடைய மெடிக்கலுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாருன்ட்டு நல்லாவே தெரியும் நம்மளுக்கெல்லாம். அதே நேரத்தில் மக்கள் இந்த ப்ராப்ளம் யூடியூபர் இர்ஃபானை எவ்வளோ நம்பியிருக்கிறாங்க, எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். இப்படி லவ்வை கொடுத்தும் அவர் திருப்பி லவ் கொடுக்காம இப்படி ஒரு விஷயம், கேவலமான விஷயத்தை பண்ணுறது ரொம்பவே தப்பாக இருக்குது. ஒரு மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வீடியோ வெளியிட்ட பிறகு மறுபடியும் மீண்டும் அந்த வீடியோ யூடியூப்பில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அந்த வீடியோவை டிலீட் செய்துவிட்டு இவர் மன்னிப்பு அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா அதை பற்றி ஏதோ பரிசீலனை செய்யலாம். மன்னிப்பு கேட்டாலும் அப்படியே விட்டுற முடியாது. ஏன்னா ஒரு கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டியே இவர் வீடியோ போட்ட மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன ட்ராக் மாதிரி போகிறேன்னு பார்க்காதீங்க. இதை பேசணும்னு தோணுச்சு. ஏன்னா பல அரசியல்வாதிகள் பப்ளிசிட்டிக்காக நிறையா பண்ணிகிட்டு இருப்பாங்க, சிலவங்க மட்டும்தான் மக்களுக்காகன்ட்டு இருப்பாங்க. அதுக்கான டிஃப்ரென்ஸையும் நான் இங்கே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசியிருந்தேன். நம்மளுடைய ட்ராக்கும் எப்போவுமே மாறாது, மக்களுக்காண்டி தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.